மாப்பிள்ள இது அன்னையோட சின்ன மண்டையெல்லாம் இருக்குது.
இதுவா
இந்த மண்டை அரட்டன் இருக்க வாய்ப்பு இல்லையே. தோலை வர முடியும் மாப்பிள்ள? எடுத்துட்டா
மனுஷன்
அது கத்தியை போட்டு கொஞ்சம் சுற்றிட்டு எடுத்து இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சம்முன்னு வருவான். ஒரே இழுப்பு தான். ஆட்டுக்கு தோல் எடுக்கிற மாதிரி
நான் முடிக்கணும்.
இல்லை, லைட்டாக மட்டும் சுற்றிட்டு கத்தியை சுற்றிட்டு இழுங்க வந்துடும். மகளே அவல்ஸுக்கு இப்படி தான் தோல் எடுக்கணும். ஐஸில் வச்சதுனால நமக்கு தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இதே ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு வந்துச்சுன்னா எடுக்கிறது கஷ்டம்தான். மெல்ல மெல்ல எடுக்கணும், உரமாக நிற்கும். சீசே தும்பு தூண்டி போடுமா?
ஆ
தும்பு தூண்டி போடுமா?
எங்க இருக்கு? அஞ்சு மீன் பிடிச்சது.
மீன் வருமா? பிடிக்காதா?
அது ஒரு சப்பட்டே மாதிரி இருக்கு.
அப்படி அப்படின்னா சதை ஒரு பக்கம் போயிடும்.
இந்த
நடுவில் போட்டு எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு பூட்டை அப்படியே வந்திருக்கும். அதுக்கப்புறம் எலும்பு மட்டும் இருக்கும். அதை ஒரு பூட்டாக வச்சுருந்துருக்கலாம். மக்கள் எப்படி நம்ம குறுக்க வெட்டலாம், ஆனால் தொக்கு வைக்கிறதுக்காக இருந்தால் அப்படி வெட்டலாம். குழம்பு பொரிக்கிறதுக்கு பீஸ் வராது இப்படி வெட்டினா. அதனால திருப்பி மாற்ற போகிறாங்க இப்போது. பேரனுக்கு ஞானஸ்தானம் வச்சுருப்பாங்கல்ல நம்மள.
ஆமாம், மத்தியானம் அன்னைக்கு விஷயம் ரொம்ப விஷயம் பாட்டு ஓடிட்டு
ஒரு ரெண்டு நாள் மீன் வந்து கிளம்பி வந்துக்கலாமேண்ணே.
அதான்
வீட்டில் போனால் ஏசுவாங்கல்ல.
மாமன் மூத்த போக்கலாம்னு நான் தான் சொல்லாம இருந்தேன்.
ஆ ஆடா ஏசுவார
ம் அது மூத்தவன் தலைப்புள்ள.
அம்மா. ரைட்டு மக்களே, அவர் மீன் வெட்டுட்டும், நம்ம அதுக்குள்ளே மசாலா ஜாமான் ரெடி பண்ணிடுவோம். மசாலா என்ன போட போறியா? மகராஜ் மசாலா தானே மக்களே.
ஆமாம்,
இப்போ பொரிக்கிறதுக்கு மசாலா தடவை போகிறாங்க. மாப்பிள மகராஜ் மசாலாவா?
Mutton mutton
chicken masala அது, மகராஜ் சிக்கன் மசாலா. மக்களே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே இங்கே வள வேலை நடந்துகிட்டு இருக்குது. ஆமாம், மீன் பட்டு கிழிஞ்ச ஓட்டை ஃபுல்லாக கட்டிகிட்டு இருக்காங்க.
வெறித்தனமா நடக்கிறது சும்மா கிடையாது.
ஒரு நாளைக்கு ஒரு நூறு நூற்றம்பது கட்டுவோம்.
பணம் மாட்டி விடு.
காசா பணமா அதுதான் அதுதான் மக்களே. ஓட்டை ஃபுல்லாக காரணம் ஃபுல்லாக நண்டு தான்.
ஆ
எங்களை நிம்மதியாக கஞ்சி தண்ணி குடிக்க விட மாட்டேங்குது.
ஆமா மக்களே,
வர்ற நூறு தூரம் கடிச்சு போடுது. மன வருத்தத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும். என்ன மக்களே இது இப்படியே போச்சு காலங்க.
சீசனுக்கே எப்படி இருக்கு பத்திலானே
கொஞ்ச நாள் இப்படி ஆயிருந்தா நாங்கள் தற்கொலை பண்ணி அடிச்சிருவோம்.
இதுதான் சொல்லுங்க.
மகளே. இந்த நண்டு தான் எல்லாத்துக்கும் காரணம். என்ன அவ்வளோத்தையும் கடிச்சு.
நூறு தூரம் ஆச்சுன்னா எழுபது ரூபாய் திட்டுறது மக்களே.
ஆமா
எங்களுக்கு கடைசியில் கிடைச்சா முப்பது தான் கிடைக்கும்.
மூவாயிரம்
ஆமா,
அது ஏழாயிரம் நல்லதுன்னு எங்களுக்கு மூவாயிரம் தான் மீன் கிடைக்கும். மோடி கிட்ட சொன்னதுல எல்லாத்துக்குமா
அது ஒரு பத்தாயிரம் ஆயிரும் எல்லாருக்கும்.
சொசைட்டியில் எத்தனை ரூபா வரும்?
அதுல எவ்வளோ எட்டு ரூபாயா தாத்தா? சொசைட்டில எவ்வளோ எட்டு ரூபாயா? ஆ
பதினாலு ரூபா
சொசைட்டிக்கு பதினாலா? ஆ ஆ ஆம்பளைக்கு மட்டுமா பதினாலு ரூபா? மகளே சுற்றி சுற்றி வலை கெட்டு வேலை நடந்துகிட்டே இருக்கும். நம்ம ஓய்வே கிடையாது. எதுக்குண்ணா அது போக போக வந்துடும்.
முன்னாடி போ, தருவாய் போ.
காற்று இன்னைக்கு கொஞ்சம் இறங்கியிருக்கேண்ணே. மக்களே, நம்ம வலை வேலை எடுத்துட்டு வர்றதுக்குள்ளே இங்கே குழம்பு கொதிக்க ஆரம்பிக்க போகுது. இப்போ நல்லா மணமாக இருக்குது. உங்களுக்கு மகராஜ் மசாலா பிச்சு போட வேண்டியதான்.
ம்
நம்மள இப்படி மசாலா போட்டுட்டு இது கரண்டியை வச்சு கிண்டி விட்டால் தான் சேருமோ அதில்.
ம் ஆமாம், எல்லாம் மிஸ் ஆகும் இந்த.
ஆ பிடிக்கும் என்ன அப்போ தான்.
ஆ
கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டோம்னா இது க மசாலாவும் வறுத்த மாதிரி ஆயிரும்ண்ணே.
ஆமாம், அதான் எண்ணெய் ஊற்றிட்டு வறுக்கணும்.
இது நெடி கிளம்ப மாட்டேங்குது. ஒன்று நேரம் போடும்போது மூஞ்சி மட்டும் வரும் பார்த்தீங்களா?
கூட பார்க்கலாம் மக்களே.
ஆ
ஒரே அறுபது தூரம் இருபது தூரம்
கம்பெனி போட்டு வர நட்டத்தில் வீட்டு மக்களே.
கம்பெனி போட்டாலும் பாதி பைத்தியமாயிருது மக்களே.
இதெல்லாம்
மக்களே, ஃபுட் சேலஞ்ச் இருக்குதுங்கனால ஓமத்திரம்லாம் குடிக்காங்க இன்னைக்கு. ஆமாம், ஓம வாட்டர், தனுஸ்ரீ ஓம வாட்டர் ஃபுட் சேலஞ்ச் இருக்குது பார்த்தீங்க.
மறந்துடாது போட்டா.
சரி ஆமாம் மக்களே, மீன் போட வேண்டியதான்.
இந்த மக்களே தூக்க முடியாம தூக்குறேன் பார்த்து. பேர் இது பேர் மண்டை பேர் ஆனந்து. இந்த போகு பாருங்க ஈரல்.
எவ்வளோ? ஆனால் ரெண்டு மாதம் சால மீன் வெலை மீன் கூட கிடைக்கல.
ஆ
ரொம்ப கஷ்டமாக போச்சு. கனவாக தான்.
மீன் கிடைக்கிறாங்க. சால மீனே கிலோ ஐநூறுரூவா இருக்கு.
ஆமாம், ஒன்றுமே கிடைக்கல
ம்
மக்களே. நமக்கு வேஸ்டேஜ் போக ஒரு ரெண்டரை கிலோ கறி தேரும். ஆமாம், ஒரு கிலோ அங்கே பொரிக்கிறதுக்கு, ஒரு ஒன்றரை கிலோ குழம்புக்கு. அப்புறம் தலையே அரை டன் இருக்குண்ணே.
ஆமாம், அரை டன்னு நூற்றம்பது முந்நூறு கிராம். ம்
அரை டன் முந்நூறு கிராம் இருக்குதான். சிலிண்டரு கேஸ் கரெக்டாக இருக்குமா பார்த்தீங்களா? அப்பப்போ தூக்கி பார்த்துக்கோங்கண்ணா.
ஆ எக்ஸ்ட்ரா வரலையா கேஸு?
தெரில, எப்பவுமே ஒன்று வந்துடும். ஒரு பெருசு ஒன்று சின்னது இருக்கும். மக்களே, இப்போ நம்ம மீன் பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு.
கரெக்டா?
ஆமாம், போடுங்க.
மக்களே போட போகிற பார்த்துருங்க. Good piece good piece.
டக்
மண்டையை காட்டிக்க மண்டையை காட்டிக்க. செனை ஈரல் முரட்டு மட்டும் ஈரல்
ஈரல் அடிச்சு விட்ருவோமா? தட்டுதாங்க.
கொண்டதாடு.
இல்லை கணேசு
கீழே வச்சு கவுன் மறந்துடாது. ஆ ஐயா மாப்பிள்ளை குஞ்சு மாப்பிள்ளை எடுத்தாரு சாப்பிட்றதுக்கு.
எத்தனை கிலோ இருக்கும்?
அரட்டன் அரட்டன் அரட்டன்னா ஆனந்த்னு சொல்லி போ பேரை போட்டாச்சு.
ஆமாம்,
ரெண்டு கிலோ மண்டையிலே அடிக்காம அப்பா போட்ட கிலோ.
எடுக்கடா ஃபோட்டோ. இப்போ நம்ம ஸ்பேர் பார்ட்ஸை அடிச்சு விட போகிறோம். ஆமாம், அது முட்டை இல்லையோ, முட்டை பேர் அடிச்சு விடலாண்ணே. இது நல்லா இருக்குதா மக்களே? அவுல்ஸ் மீனோட ஈரல் கரையை போனால் தான் நீ கறி பார்க்க முடியும். நம்ம கடல் ஃபஸ்ட்டா மக்களே, முதல் ரவுண்டு மீன் பொரிச்சாச்சு. இப்போ அடுத்த ரவுண்டு அவ்வளோ பொரிக்காரு. ரெடி, சாப்பிட வேண்டியதான். வாங்க சாப்பிடுவோம்.
நான் தயிர் நான் தயிர் ஊத்துறேன்.
ஆ, இந்த தயிர் ஊற்ற போறாராம். என்னாச்சு?
முட்டை போடலையா?
முட்டை காலி.
முட்டை காலியா?
அதனால குழம்பு.
பார்த்தாலே எவனும் சாப்பிட மாட்டான். தயிருக்கு மேல குழம்பு.
ஏ சுவிச கூப்பிடு.
லே இது சாப்பிடலையா?
என்ன என்னாச்சு, சாப்பிடலையா? ஏன்? பால் குடிச்சான், அது அவனுக்கு வயிறு பசிக்க மாட்டேங்கிறான்.
எனக்கு அப்படிதான் இருக்கு.
ஏலக்காய் வயிறு பசியே தூண்டாதுல, அமத்த தான் செய்யும் ஏலக்காய். சாப்பிடக்கூடாது ஏலக்காய், அதான் சொன்னேன். இஞ்சி தான் சேர்க்கணும்.
அது ரெண்டு ரெண்டு வாட்டி குடிச்சிருக்கேன்.
ஏய், அரை கிலோ நம்ம சாப்பிட்றோம். அதான் மாப்பிள்ளை வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. வாங்க சாப்பிடுவோம். பொரிச்ச மீனோட குழம்பு மீன் அவிச்ச மீன் தான் உடம்புக்கு நல்லது. அதனால அப்படியே சாப்பிடுங்க.
இந்த சாப்பாடு வீட்டில் போனால் கிடைக்காது. கடல் சாப்பாடு தான் ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா சாப்பிட்றாரு. ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ மீன் திங்காரு இந்த ஒரு ஆள். ரெண்டு கிலோ மீன்.
உடம்பு ஏத்தணும்ல.
ஆ உடம்பை நல்லா ஏற்றுறாரு. இப்போ கரையை வந்தோன்னே ரெண்டு கிலோ வெயிட்டு குறைஞ்சிக்கு, இப்போ ரெண்டு கிலோ வெயிட்டு கூடிடுச்சு.
ஆமா,
உழுவுற சாப்பாடு அப்படி சாப்பாடு. எல்லாத்துக்கும் ரெண்டு துண்டு மீன்னா அவர் பத்து துண்டு மீன் எடுக்காரு.
வேற யாரும் சாப்பிட முடியாங்க, அதனாலதான்.
ஆ ஆமாம், வேறு யாரும் சாப்பிட மாட்டா, அவர் ஒரு ஆள் தான் சாப்பிட்றாரு மீன். ஒரு நாளைக்கு இந்த சொலையாக பிச்சை எடுக்காரு பாருங்க, இதான் ருசியான மீன். சொலையாக எடுத்து வச்சானா இது லபுக்குன்னு உள்ளே போகும், வாழைப்பழம் மாதிரி போகும்.
தயிர் வேணுமா?